வாழும்போது நற்குணங்கள் உடையவர்களாகவும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளவர்களாகவும் வாழணும். மரணித்த பிறகு நம் ஜனாசாவில் ஆயிரம் ஆயிரம் பேர் கலந்து கொள்ளணும். ஜனாசா தொழுகை பெருநாள் தொழுகை போல தொழுது அனைவரும் நமக்காக துவா செய்யணும். அல்லாஹ் இப்படி ஒரு வாழ்க்கையையும் மரணத்தையும் அனைவருக்குமே தந்தருள்வானாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆனா இதுல சிந்திக்கிற விஷயம் என்னன்னா, நம் ஜனாசாவை குளிப்பாட்டும் வரை பொறுமையோடு நின்று நல்லடக்கம் செய்யற வரையும் ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றமே அவங்களும் இல்ல வெளியூர்ல போய் மொத்த ஜாமான் வாங்கிட்டு வரமே அந்த ஜனங்க நிக்கிறாங்களா? நமக்காக கடைசி வரை நின்று தொழுது துவா செய்யறவங்க நம்ம ஊர் ஜனங்க தான். அவர்கள்னா உள்ளூர்லயே சிறு தொழில் செய்யறவங்க, அவங்க கடையிலயும் நம்ம ஜாமான் வாங்கணும். அவர்களுக்கும் நமக்கும் நன்மையாகும். அல்லாஹ் நன்மை செய்வோரையே நேசிக்கிறானா இல்லையா? ஆமாக்கா, இதையெல்லாம் உணர்ந்து நம்ம ஊர் ஜனங்களுக்கு நாமும் சிறு உதவியாவது செய்யணும்ல. எல்லா நற்செயல்களுமே தர்மம் தானே, நன்மையும் கிடைக்கும்ல. எந்த ஒரு நன்மையையும் சாதாரணமா கருதக்கூடாது.